தானவரும் உனக்கு இணங்கிடுவார், தரணியிலே உனக்கு ஈடிணையார். நானிலம் போற்றுகின்ற நாரத முனியே, நாராயணா என்ற பாரத முனியே. வணங்குகின்றேனே. சுவாமி, இந்த எளியனின் வணக்கம். தாங்கள் இங்கு வந்த காரணத்தை இந்த சின்னஞ்சிறியவன் அறியலாமா?
கல்யாண் தர்மசீலா நானே துறையை சென்றார். சுவர்க்கம், மத்திவம், பாதாளம் இன்னும் சிறப்பு மேலே எல்லகம், கீழே எல்லகம், ஈரேழு பதினாலு உலகம் சென்று பிறகு
ஆமாம்.
சத்தியலகம் சென்று சதுமுகனை கண்டு, வைகுண்டம் சென்று வாசனை போற்றி, கைலிங்கில் சென்று கணானனை கண்டு நான் வருகின்ற மார்க்க மத்தியிலே உன்னுடைய ஞாபகம் வந்துவிட்டது.
அடடா,
ஏன் கேட்டார், நான் வந்து அநேக நாளை விட்டதல்லவா, அதனால் தான் உன்னை பார்த்து போலாம் என்று வந்திருக்கிறேன்.
தங்களை பார்த்து எனக்கு வெகு நாளாகிவிட்டது. நல்லா இருக்கீங்களே நீங்க? உங்களை நான் கேட்கக்கூடாது, உங்களுடைய ஆசீர்வாதம் தான் பெற வேண்டும்.
அல்ல, ஆஹா, ஓ, அப்படி இருக்கின்ற நீ
சுவாமி, பூலோகத்திலே மதுரை எம்பதியிலே நம்ம சங்கரராசாமி இருக்காரு, நாடக தந்தை. சிஷ்யன் ஒருத்தர் இருந்தார், மதுரை மாரியப்ப மாரியப்ப பிள்ளை என்ற மாரியப்ப சுவாமிகள். முருகன் முன்னாடி நாக்கு அறுத்துக்கிட்டவர். முருகன் முன்னாடி, அது திருச்செந்தூர் முருகன் முன்னாடி போய் நாக்கு அறுத்துக்கிட்டார். முருகா, ஓ மேல பாண்ட நாக்குடா, வேற எந்த நாய் மேலையும் பாட மாட்டேன்டான்னு நாக்கு இழுத்து பிடிச்சு அறுத்துக்கிட்டார். பிறகு சூட்டுக்கோல் கட்டிக்குளம் மாயாண்டி சாமி கருணையிலே அந்த நாக்கு மறுபடியும் வளர்ந்தது. அந்த சுவாமி ஒரு பாட்டு போட்டாரு, அத்தன் அரியயன் அருகே அமர நேரிட்டாலும். அத்தன் அரியயன் என்றால் அத்தன்னா ஈஸ்வரன், ஹரின்னா பெருமாள், ஐயன்னா பிரம்மன். இந்த மூணு பேர் பக்கத்துல யார் இருக்க முடியும்?
முடியாது, உண்மைதான்.
யாரால் இருக்க முடியாது. அமர நேரிட்டாலும் அகந்தை வந்திட அகன்றிடும் யாவும், அதனால் நான் இன்னும் அகந்தை வேண்டாம் நெஞ்சே என்று பாடினார். அந்த ஈஸ்வரன், பெருமாள், பிரம்மதேவே மூணு பேருக்கு மத்தியில ஒருத்தர் நிக்கணும்னா அந்த பெருமைக்குரிய உலகிலேயே ஒரே ஒருவர் தான், தாங்கள் தான். அவ்வளவு பெருமையானவர். இந்த சின்னவனை பார்க்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம் என்று அறியலாமா?
ஆமா, தாங்கள் நீ சேமம் இருக்கின்றாயா என்பதை விசாரிக்கலாம் என்றேன்.
சேமத்திற்கு என்ன குறை? நலமாகத்தான் இருக்கிறேன்.
ஓ, இருப்பாய் இருப்பாய், உனக்கு என்ன குறை? நீ என்ன சாமானியம் உள்ளவனா? சிவபக்திக்கு சிறந்தவன், ஜீவகாருண்யம் உள்ளவன், அபயம் கொண்டரை காப்பாற்றும் புண்ணிய சீலன், அதிலும் தர்மசுரபி, உனக்கு என்ன குறை நேரிடப் போகிறது?
ஆம், ஆமா.
இருந்தால் ஒரு சமாச்சாரம்.
என்ன சுவாமி?
தர்மசீலா, ஆமா, என்றும் என்னாலே காணக்கூடாத ஒரு படபடப்பு இன்று இப்பொழுது உன்னுடைய முகத்திற்கு காரணம் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
சுவாமி, ஒரு தவறு நடந்து விட்டது.
தவறா?
என்னுடைய அருமை மந்திரி சித்தருக்கு தெரிவிக்கின்ற அல்லவா, எவருடைய ஆயுள் பூலோகத்தில் எப்போது முடிவடைகின்றதோ அப்போதே சென்று உயிரை கவர வேண்டும்.
ஆமாம். ம்
சற்று தாமதம் செய்து விட்டார். பூலோகத்திலே சாலமாபுரி என்று இருக்கின்றது அல்லவா, அங்கம், அருணம், அவந்தி, ஆந்திரம், கலிங்கம், கன்னடம், காஷ்மீரம், காம்போஜம் என்று மாப்பிள்ளை ஆட்டூர் ஆறுமுகம் சொல்லுவார் இல்லையா அரிச்சந்திர நாடகத்துல.
ஆமா ஆமா ஐம்பத்தெட்டு.
அந்த சாலவம் என்கின்ற சாலமாபுரி தேசத்தை ஆண்ட தூய்மை சேனன் என்ற மன்னனுடைய மகன் சத்தியவான் என்ற இளவரசனுடைய உயிர் இன்று மூன்றே முக்கால் நாளைக்குள்ளே இங்கு வந்து சேர வேண்டும்.
ஓ ஆ
ஒரு வினாடி நேரத்திலே உன் உயிரை கவர்ந்து வந்து விடுவார்கள் கிங்கிலியர்கள்.
அது ஓ
ஏன் இன்னும் வரவில்லை என்ற காரணம் தான் சற்று படபடப்பாக. என்ன காரணம், ஏன் ஒன்றும் புரியவில்லையே, அதுதான் சற்று படபடப்பாக இருக்கிறது.
நீ சொல்வதை போல பூலகத்திலே சாரமவரி ஆளக்கூடிய தூய்மை சொல்ற மகன் சத்தியவன் என்பவனை இந்த மூணே முக்கால் நாளைகளை கொண்டு வருவதற்காண்டி உங்களுடைய தூதர்களை அனுப்பியிருக்கிறேன் பூலகத்திற்கு.
ஆம் சுவாமி, ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.
அவருடைய வரவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அந்த சத்தியவனுடைய உயிரை அவசியம் கொண்டு வந்துதான் சேர்க்க வேண்டுமோ?
என்ன இப்படி கேட்கின்றீர் சுவாமி? பூலோகத்திலே யாருடைய ஆயுள் காலம் எப்போது முடிவடைகின்றதோ அக்களமே சென்று அவன் உயிரை பற்றி யமலோகம் வந்து சேர வேண்டும். இதுதான் சர்வேஸ்வரன், எல்லாம் வல்ல என் அப்பன் பரமேஸ்வரன் எனக்கிட்ட கட்டளை.
ஓ
அதை நான் மீற முடியுமா? தங்களுக்கு தெரியாதா?
தர்மசீலா, உன்னுடைய தொழிலை நீதியோடும் நேர்மையோடும் கடமையோடும் கட்டி காத்து வருகிறாய்.
ஆமா சுவாமி, பூலோகத்து அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிக்கலாம்.
நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
பூலோகத்து அதிகாரியே எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க.
ஆமா,
பொண்டாட்டி பிள்ளைய தூக்கிட்டு போயிருவேன்னா பயந்து கையெழுத்து போட்டுருவான். டேய் உன்னை கொலை பண்ணிடுவேன்னா கையெழுத்து போட்டுருவான். இல்ல காசு பணம் வாங்கிட்டு கையெழுத்து போட்டுருவான். எதை காட்டி என்னை பயமுறுத்த முடியாது. உலகத்தில் லஞ்சம் வாங்காத ஒரே அதிகாரி யாரான யமதர்மன் தான். என்கிட்ட எவனும் எதையும் காட்டி தப்பிக்க முடியாது. இன்னும் ஒரு நிமிஷம், இன்னும் அரை நிமிஷம், இன்னும் ஒரு மணி நேரம்னு சொல்லி எவனும் தப்பிக்க முடியாது. முடிஞ்சா முடிஞ்சதா தூக்க வேண்டியதுதான்.
ஆனா திறமை உண்டு, வல்லமை உண்டு, வார்த்தையிலே சிறப்புகள் உண்டு என்பதை அறிந்து நீ செய்யக்கூடிய தொழில இப்பொழுது பிரசவத்தாயே சத்தியவான்.
ஆமாம்,
அந்த சத்தியவனை பற்றித்தான் உன்னிடம் சிறிது நேரம் பேசி போலாம் என்று வந்திருக்கிறேன்.
அவனை பற்றி என்ன பேச்சிருக்கிறது?
சத் தர்மசீலா, நான் வருகின்ற மார்க்க மத்தியில ஒரு பெண்ணுடைய பரிதபத்தை என்னால சகிக்க கூடவில்லை.
என்ன சுவாமி, சத்தியவான் என்கிறீர், பெண்ணின் பரிதாபம் என்கிறீர், ஒன்றுக்கொன்று சம்மந்தம் இல்லையே, என்ன இப்படி?
ஆமா இருக்கிறதே, சம்பந்தம் இருக்கிறதே. நான் வருகின்ற மார்க்க மத்தியில பெண்ணை கண்டேன் என்று சொன்னேன் அல்லவா?
ஆமாம்,
அந்த பெண்ணை பற்றி யார் தெரியுமா? மூலகத்தில் பிறந்த மானிட பிறவி.
சரி, சாவித்திரி.
அவள் பெயரோ சாவித்திரி. இந்த சாவித்திரியுடைய கணவன் தான் இந்த சத்தியவான்.
ஓஹோ,
இந்த சத்தியவான் உயிர் இன்று போவதை பார்த்து மனம் விட்டு வேதனைப்பட்டு அழுது கொண்டு புலம்பு முகத்தை பார்த்தால்
அவள் ஏன் அழுது கொண்டிருக்கின்றாள்?
தன்னுடைய கணவன் போய் போய் உயிர் போவதே என்பதை அறிந்து நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறாள்.
ஓஹோ, உயிர் போக போவதை முன்பாகவே அறிந்து கொண்டாளா?
அதன் விதமாக அதன் விதமாகத்தான் உன்னிடத்தை வந்து சொல்லி இந்த சத்தியவன் உயிரை கொஞ்ச நாளைக்கு நீ விட்டு வைக்கலாமே.
கணவன் உயிர் போக போகிறது என்று எப்படி அறிந்து கொண்டாள்? சரி, எப்படியோ அறிந்து கொண்டாள்.
ஆமா,
அந்த பேச்சு பேச வேணாம். என்ன சுவாமி, என்ன சுவாமி, ஒரு ஒரு மனைவி கணவன் சாக போகிறான் என்றால் எல்லோருமே அழைத்தானே செய்வாங்க. இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
இதுல அரிது அரிது மாடிடனாய் பிறப்பதாய் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு வேடு வேதனைக்கு பிறப்பது அரிது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாம், அவை உன் மொழி அல்லவா? ஆமாம் ஆமாம்.
இந்த பெண் எப்படி தன்னுடைய கணவன் உயிர் போவதை பார்த்து அறிந்தார் என்று கேட்கிறீர்களே. முப்பத்தி மூணு தேவர்கள், நாற்பத்தி ஏழு அறிவார்கள், கிண்ணற கும்பல் அத்தனை பேர்களும் பாராட்டக்கூடிய வகையிலே சிறப்பு மிக்கவர் இந்த கற்புக்கரசி இந்த சாவித்திரி.
அப்படியா?
இவள் நினைத்த பூலோகத்திலே மழை பெய்யும் என்றால் பெய்யும், பெய்யாது என்றால் பெய்யாது, பொழுது விடியும் என்றால் விடியும், முடியாது என்றால் விடியாது.
மகா பதிவிரதை.
அப்பேற்பட்ட கற்புக்கரசி கணவனே கண்கண்ட தீமையுடைய கடமை உருவாக்கப்பட்டவள் தன்னை நினைச்சான். ஆஹா, ஆமா, அப்படிப்பட்ட கணவன் உயிர் போவதை பார்த்தது பொழுதுதான் புரிகிறது தன்னுடைய கணவன் போகுவதே என்பதை அறிந்ததுதான் அந்த உயிரை கொஞ்ச நாளைக்கு விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு உங்கள்கிட்ட வந்து சொல்ல வந்திருக்கேன்.
அப்படிப்பட்டவளா? என்ன சொன்னீர்?
அந்த சத்தியவனையை கொஞ்ச நாளைக்கு விட்டுறணும்.
கொஞ்ச நேரம்னா
ஒரு இப்போது சத்தியவன் சாப்பிட்டு இளம் பிராயத்தின் அடிப்படையில் இருக்காங்க. இன்னைக்கு வயசு இருபத்தி ஏழு வயசு நடக்குது. சத்தியவனுக்கு இருபத்தி ஏழு வயசு நடக்குது இன்னைக்கு. இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு விட்டு அப்புறம் முடிச்சுக்கு போவேன்.
தங்களைத்தான் ஒன்று கேட்கின்றேன். என்னை போன்ற சின்னஞ்சிறியவர்கள் தவறு செய்தால் தங்களை போன்ற பெரியவர்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஏய், நீ செய்வ தவறு, இப்படி செய்யாதே, திருத்திக் கொள் என்று அறிவுரை சொல்ல வேண்டும்.
ஆமா
ஒருமுறை நானே தவறு செய்தேன். எப்படி என்றால், ராவணேஸ்வரன் இருக்கின்றான் அல்லவா? ராவணேஸ்வரன் திரேதாயுகத்திலே என் தம்பியாகிய சனி சனீஸ்வரனுடைய நெஞ்சிலே மிதித்தான்.
ஆமா
அண்ணா என்று அலறி அலறினான் சனீஸ்வரன். தம்பி, என் தம்பியை நெஞ்சிலேயாடா மிதிக்கிறேன் என்று வீசியேன் பாச கயிறை. யார் மீது? ராவணேஸ்வரன் மீது.
ராவண. ஆமா
தங்கள் தந்தை பிரம்மன் வந்தார்.
ஆமா.
யமதர்மா, ராவணேஸ்வரனுக்கு இன்னும் ஆயுட்காலம் பாக்கி இருக்கிறது, பாசத்தை திருப்பி வாங்கு என்றார். உடனே திருப்பி வாங்கிக் கொண்டேன். அதுபோல நான் தவறு செய்தால் தங்களை போன்ற பெரியவர்கள் என்னை திருத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு தாங்களே தவறு செய்ய தூண்டுகிறீரே, நியாயமாயது?
தர்மசீலா, உன்னால் ஆதர காரியத்தை நான் சொல்ல வரவில்லை. யார் ஒருவன் தவறு செய்கிறாரோ அவர்களுக்கு தண்டனை உண்டு என்பது ஐதீகம். காரணம் என்ன கேட்டால், படைக்கப்பட்டவன் என் தந்தை பிரம்மதேவன், காக்கப்பட்டவன் மாட்டன் மகாவிஷ்ணு, படிவாடக்கூடியவன் மாமன் பரமசிவன், உயிரை பிடிக்கக்கூடியவன் யமதர்மன்.
ஆமாம் ஆமாம், ஆமாம்.
அந்த தொழில் உங்ககிட்ட இருக்குங்கிறக்காத்த உங்ககிட்ட வந்து சொன்னா
இந்த கடமை எனக்கு தந்தவர் ஈஸ்வரன். யமதர்மா, எக்காரணம் கொண்டும் உன்னுடைய கடமையில் தவறி விடாதே என்று அன்றை எச்சரித்தார். தவறினேனேயானால் என்னுடைய தலைக்கு மேலே மயிர்காம்பினால் கட்டி தொங்கவிடப்படுகின்ற மலையானது அருந்து என் தலையில் வீழ்ந்து என்னை அக்னியாட்சியை அமிழ்த்து விடும். அந்த காரியத்துக்குள் சம்மந்தம் தானா? இப்ப நான் அழிஞ்சு போகணுமா? நான்
உன்னை அழிப்பதற்கு நான் யார்?
அந்த காரியம் தானே செய்ய சொல்றீங்க?
அப்படி ஒன்றுமில்லை.
சத்தியவன் உயிரை நான் பிடிக்கவில்லை என்றால் அந்த கதிதான் எனக்கு நேரும்.
தர்மசீலா ஒன்று சொல்றேன், கற்றாரை கற்றார் தாமொருவர், நல்லாரை காண்பதும் நன்று, நல்லோசர் கேட்பது நன்று, நல்லோசர் கேட்டு இணங்கி இருப்பது நன்று சொன்ன ஒரு நல்லவனுக்காக செய்யலாம்ல.
ஆமாம், அது சரி. உங்களுக்காக அல்ல, உங்களுக்காக அல்ல, பிரம்மதேவனுக்காக அல்ல, மகாவிஷ்ணுக்காக இல்ல, சிவனே வந்து பிடிக்காதே என்று சொன்னாலும் பிடிப்பேன். என் கடமை அது. அதில் நான் தவற மாட்டேன் சுவாமி.
உன்னுடைய முடிவு
நான் பிடித்தே தீருவேன் நிச்சயமாக.
கண்டிப்பா.
என்னை தவறு செய்ய தூண்ட வேண்டாம் சுவாமி. தாங்கள் பெரியவர் என்று பார்க்கின்றேன். சண்டன் எனக்கு என்று ஒரு பெயர் உண்டு. நான் மகா கோபக்காரன். இருந்தாலும் தாங்கள் யார்? பிரம்மன் மைந்தன், மகாவிஷ்ணுவின் பேரன், பரமேஸ்வருடைய மருமகன். அந்த காரணத்திற்காக நான் மரியாதையாக அமைதியாக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். தங்களுக்கு தெரியும் என்று உணர்வீர்கள் என்று கருதுகிறேன்.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதர்கள் எதையோ பேசட்டுமே, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி ஐதீகம் சொல்வதை அறிஞர்கள் சொல்வதை போல, நீ எவ்வளவு தான் சாதித்தாலும் எவ்வளவுதான் சொன்னாலும் நான் பிடிச்சே தீருவேன் அப்படின்னு நீ ஒரு பிடிவாதத்தில் நிக்கிற. ஒரு நல்ல மனிதருக்க வேண்டி நல்ல காரியம் செய்வ அப்படின்னு சொல்ல காரியத்தை எங்கன்னு வந்து சொன்னா அதை மறுத்து கொண்டே இருக்கிற. யமதர்மா, எத்தனையோ காரியத்தை சாதித்தாலும் உன்னுடைய தொழில் கடமையில் இருக்கிறியே, சொன்னா பெரிய மனித தன்மையில ஓதோ வந்திருக்காரு முடிவு.
மார்க்கண்டையன் நல்லவன் தான், மார்க்கண்டையன் நல்லவன் தான். பதினாறு வயது முடியும் போது அவனுடைய ஆயுட்காலத்தை நான் முடிக்க வேண்டும். அவன் உயிரை நான் பறிக்க வேண்டும். ஈஸ்வரனே வந்தார். தாமதித்தேனா?
ம்
வீசினேன் பாசத்தை மார்க்கண்டையன் மீது. இப்ப ஈஸ்வரன் சொல்லியே நான் கேட்கலையே, நீங்க சொல்லியே நான் கேட்க போறேன். மீண்டும் மீண்டும் என்னை தவறு செய்ய தூண்ட வேண்டாம் சுவாமி.
அப்படி என்றால் பெற்று வளர்த்தவன் ஒரு தந்தை, பேணி வளர்த்தவன் ஒரு தந்தை, கற்றுக் கொடுத்தவன் ஒரு தந்தை என்பதற்கிணங்க பெற்ற அப்பா அம்மாவே மீறுற அளவுக்கு நீ வர்ற அளவுக்கு மாதிரி பேசுறியே.
என் தாயையே எட்டி உதைத்தவன் நான்.
உண்மைதான்.
என் தாயை எட்டி உதைத்தவன்
அது ஆணவத்தினால நிற்கிறப்ப.
ஆணவத்தால் அல்ல. என் தாய் நீதி தவறி நடந்தாள்.
ஓ,
என்னையும் என் தங்கை யமுனா தேவியையும் கொடுமைப்படுத்தினாள். ஏன் கொடுமைப்படுத்துகிறாய், அப்படித்தாண்டா செய்வேன் என்றால் எட்டி உதைத்தேன். ஆனாலும் தாய் உதைத்த பாவம் என் கால் ஒன்று புழுக்காலாக போய்விட்டது.
அப்ப
அதனால் தான் நான் விந்தி விந்தி நடக்கின்றேன். தவறு யார் செய்தாலும் தடுப்பேன். அதனால் சுவாமி மீண்டும் மீண்டும் என்னை தவறு செய்ய தூண்ட வேண்டாம். எட்டினிலும் நாரதரே,
எட்டினில் நாரதரே, என்ன எந்திரிங்க, எட்டினில் நாரதரே, எந்திரிங்க.
எட்டினிலும் நாரதரே, என்ன யானை மீது கொஞ்ச நேரம் எட்டினிலும் நாரதரே, கொட்டிய வந்துட்டாலும் குருணி மறக்காது.
அளவினால் குரலை பறக்காது.
கொண்டவினை என்பது அந்த தான் எட்டினிலும் நாரதரே, கொண்ட வினைகளை மாற்ற அண்டரா வந்தன கதை எட்டிலும் நாரதரே. முத்தொழிலே மகத்த கத்தனாகிய சங்கர மூர்த்தி தன் தொழிலை கொடுத்தான். முத்தொழிலே மகத்த கர்த்தனாகிய சங்கர மூர்த்தி தன் தொழிலை கொடுத்தான். ஜீவர் முன் செய்ய வினைக்கத்தக்க புண்ணிய பாவங்களை முறை முறையை எடை விடுத்தான். அத்தொழில் அந்த ஒரு அதுவும் தொடர்பில்லை. அதை நினைக்க வேணாம். கிளையன் ஒரு சொன்ன எட்டிலும் நாரதரே, எட்டிலும் நாரதரே, எட்டிலும் நாரதரே, நாரதரே, நாரதரே.
என்ன தெரியுமா? ஆரியமணி இந்த மனிதனை பார்த்து என்ன கேட்டுவிட்டாய்? கொட்டி கொட்டி நந்தாலும் உன்னை அதற்காக என்று கேட்டுவிட்டாய். உன்னால் வழியால் உன்னை சார்ந்த பேர்கள் சென்றாலும் அந்த சத்தியவனை கவராக முடிப்பது கச்சை கட்டிக் கொண்டு நானே உன் கை வருந்தை பார்க்கிறேன்.
பாரும் நீ
கச்சை கட்டி கொண்டு நானே உன் கை வரிசை பார்க்கிறேன்.
கச்சை கட்டிக் கொண்டு நானே உன் கை வருந்தை பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன். இச்சை படி என்று எழுந்தெங்கு செல்லுவாய், இச்சை படி என்று எழுந்தெங்கு செல்லுவாய். இன்று சத்தியவானை கண்டு வாய் மெல்லுவாய். கச்சை கட்டிக் கொண்டு நானே உன் கை வருந்தை பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன். ஏமா
பார்க்கின்றேன், பார்க்கின்றேன்.
வந்துட்டேன், முடியாது, பார்க்கிறேன், உன்னால் முடியாது, வருகிறேன் சத்தியம்.
பெரியவர் என்று பார்த்தேன். நிற்காதே, போய்விடும். நீர் கச்சை கட்டி கொண்டால் என்ன, இல்ல புடவை கட்டி கொண்டால் எனக்கு என்ன? எங்கடா டேய்?
மகா பிரபு
என்ன சித்தநாத என்ன கடியுது இங்க?
நான் தான் பிரபு.
என்ன மூக்கு முடியெல்லாம் எரிஞ்சிருக்கு? என்ன ஆச்சு?
அங்க நெருங்க முடியல.
ஏன் நெருங்க முடியல?
அக்கினி சுவாலை
அக்கினி சோலை யார்கிட்ட வீசுது?
சாவித்திரி கிட்ட இருந்து
சாவித்திரி ஏன் போன நீ?
பக்கத்துல சத்தியவா இருக்கான்.
பக்கத்துல சத்தியம் உனக்கு வீச வேண்டியதானே பாசத்தை.
கயரே அந்து போச்சு.
ஐயே,
நாலு பேர் போனோம், மூணு பேர் போயிட்டேன், நான் மட்டும் மிச்சம்.
உன்னால் முடியாத காரியத்தை நான் செய்கின்றேன், நான் செய்கின்றேன்.
நீங்க எப்படி
குடு அந்த பாசத்தை, குடு அந்த பாசத்தை.
எப்படி செய்ய போறிய? கோயில்
ஏழு பேருடைய எகிரி எருமை கடாவை.
ஆளையா பிரபு, அது வரமாட்டேங்குது,
எருமை கடா வர மாட்டேங்குதா?
வரமாட்டேங்குது.
எல்லாம் சேர்ந்து சதி செய்து எனக்கு.
இல்ல பிரபு, நான் போன இல்ல நான் போனதுக்கு அப்புறம் யார் வந்தாங்களா?
நான் நினைக்கிறேன் நாரதரு
அந்த ஆளு எருமை மாட்டுக்கு செய்வன வச்சுட்டு போயிட்டார்.
செய்வனை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
பிரபு, அந்த வாகனம் வரணும்னா நீங்க மோகனத்தை விடுங்க, மோகனத்தை விடுங்க.
மோகனத்தை விடவா? சரி, நாலரை மோகனம். வாகனம் வண்டி போட்டு வருவதற்கு அஞ்சினாலும் தேகமே சிரித்திட்டாலும் சித்தமே சஞ்சலித்திட்டாலும் சாகனால் வந்துற்ற அந்த சத்தியவந்தனாவி தன்னை வேகமாய் விரைந்து பற்றி விரைவில் வருகிறேன் பாரி. எந்த நாக்கினைக்குள்ளே அடங்கிய ஜீவனு கதரா அவ்வளவு மமதையா
உண்மைதையா?
ஆக்கினைக்கு உணரங்காமது நீ ஜீவனாய் தருவாயா
அணுக விடாதொருவன் இதையா
வருவாயா.
அரை வருகிறேன். சென்று அவளை கட்டி விரைந்து ஆரண்யமலை கடந்து வருவதற்கான ஆக்கினை எத்தனை ஆக்கினை எத்தனை ஆக்கினை.
இன்றுதான் என் நாயகருக்கு குறிப்பிட்ட இறுதி நாள். இவ்விஷயத்தை நன்குணர்ந்த நான் கௌரி விரதத்தை அனுஷ்டித்து வருகிறேன். இன்று எவ்விதமேனும் என் கணவரை பிரியக்கூடாது. அதோ வருகிறார், பார்க்கிறேன்.
நினைந்து நினைந்து
நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, உன்னை நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத துன்பம் பெருகுதே. அணைந்த தீபமாய் ஆகி போனதே,
அணிந்த தீபமாய் ஆகி போனதே.
உடைந்து போன சிலையா.